எட்டடி ஆழம், ஏழடி அகலம், பத்து அடி நீளம் கொண்ட செப்டிக் டேங்க் கட்ட ஆகும் செலவு. மூவாயிரம் செங்கல் மொத்தமாக தேவைப்படும். ஒரு செங்கலின் விலை பத்து என்று வைத்துக்கொண்டால் செங்கலுக்கு மட்டும் முப்பதாயிரம் செலவு ஆகும். செங்கல் கட்டுவதற்கும் காங்கிரீட் போடுவதற்கும் உள்ளே பூசுவதற்கும் ஒரு யூனிட் எம்சாண்ட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை ஐயாயிரத்தி ஐநூறு ஆகும். செங்கல் கட்டிய பின்பு மேலே கடப்பக்கல் போடுவ கடப்பக்கல் மட்டும் அறுபத்தஞ்சு சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடியின் விலை ஐம்பது என்று வைத்துக்கொண்டால் கடப்பக்கல் மட்டும் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் தேவைப்படும். கம்பி மட்டும் பத்து எம்எம்மில் ஆறு எண்ணம் தேவைப்படும். இதன் விலை இரண்டாயிரம் வைத்து கொள்ளலாம். கான்கிரீட் போடுவதற்கு முக்கால் யூனிட், முக்கால் ஜல்லி அரை யூனிட் தேவைப்படும். இதன் விலை ரெண்டாயிரம் என்று வைத்துக்கொள்ளலாம். சிமெண்ட் மூட்டை மொத்தமாக இருபது எண்ணம் தேவைப்படும். ஒரு சிமெண்ட் மூட்டையின் விலை நானூறு என்று வைத்துக்கொண்டால் எட்டாயிரம் செலவு ஆகும். மேசன் எல்லா செலவுகளையும் சேர்த்து மொத்தம் அறுபதாயிரம் ஆகும்.